Hi friends, welcome to Annapoorni channel. இப்போ நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: முதலில் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள் வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 5 காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ காய்கறி கூட நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். பருப்பு வெந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த காயை கட் பண்ணி வச்சுருக்க காயை அதில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த காயில் ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு வேகட்டும். இப்போ அதில் கொஞ்சம் புளியை ஊற்றிக்கலாம். புளியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா இப்போ காய் அந்த மசாலா எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்தவுடனே அந்த பருப்பில் கொஞ்சம் தேங்காய், 3 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இப்போ காய் வேகுது இல்லைங்களா, அதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்துட்டு பிறகு வெங்காயம், கருவேப்பிலை. நான் சின்ன வெங்காயம் போடுறேன் சாம்பாருக்கு, அது நல்லாயிருக்கும். நீங்களும் இருந்தால் போட்டுக்கோங்க. அது தாளிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இப்போ செவந்து வந்தோம்னா சாம்பாரில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கு செம்மையாக இருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய். இதுக்கு நான் சைடிஷ் கீரை பொரியல் சொல்கிறேன். நான் மணத்தக்காளி கீரை பொரியல் செய்ய போகிறேன். இப்போ கீரை பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீரையை கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு ஒரு 5 பல்லு இடித்து வச்சுக்கலாம். கடுகு, சீரகம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கடுகு சீரகத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு கீரையை போட்டு அதில் போட்டு வதக்கி விடலாம். நல்லா பாருங்கள், அந்த தண்ணியிலேயே சுருண்டு வந்துடும், நல்லா வெந்துடும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, தேங்காய் திருவி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த தண்ணியை அலசி போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே வெந்துடும். வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது மணத்தக்காளி கீரை. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பூவை கொஞ்சம் கூடவே போடுங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்கும். செஞ்சு வச்ச சாம்பாரை சாப்பாட்டில் போட்டு பொரியல் வச்சு மோர் மிளகாவும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.